அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் அதிபத்த நாயனார், புகழ்துணை நாயனார் ரெண்டு பேருமே ஆவணி ஆயில்ய நட்சத்திரம். அதனால் நம்ம ரெண்டு பேரையுமே நம்ம இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் புகழ்துணை நாயனார், அதுக்கப்புறம் அதிபத்த நாயனார் ரெண்டு பேரையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா ரெண்டு பேருடைய குரு பூஜையும் ஆவணி ஆயில்ய நட்சத்திரம். ஸோ அதனால் நம்ம அதிபத்த நாயனாரையும் புகழ்துணை நாயனாரையும் ரெண்டு பேரையும் பார்ப்போம். மொதல் நம்ம புகழ்துணை நாயனாரை பற்றி பார்ப்போம். புகழ்துணை நாயனார் சோழ நாட்டில் அங்கே தான் அவர் பிறந்தார். அவர் பச்சை பசேல்னு இருக்கும் இல்லையா சோழ நாடு, வளமிக்க ஒரு நாடு. அந்த நாட்டில் அவர் தினமும் அந்த ஊரில் இருக்க கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் சிவனுக்கு தன் கையாலேயே அபிஷேகம் பண்ணி தொண்டு புரிந்து வந்தவர். சிவனடியாருக்கு அன்னதானம் தினமும் வழங்குவார். அந்த மாதிரி அவர் குறிக்கோளோடு வாழ்ந்து கொண்டு இருந்தார். அவர் இதையே இப்படியே இருந்தால் சரியாக வராதுல்ல, அதுக்கு ஒரு திருவிளையாடல் பண்ணணும்ல. இவருடைய பக்தியை எல்லாருக்கும் எடுத்துக்காட்டி 63 நாயன்மார்களும் இவருக்கு ஒரு இடம் கொடுக்கணும் இல்லையா. அப்போ திருவிளையாடல் ஆரம்பமானது. எப்படி ஆரம்பமானது? பசுமையான வளமிக்க அந்த சோழ நாட்டில் என்ன ஆச்சுன்னா திடீர்னு பஞ்சம் வர ஆரம்பிச்சிச்சு. பஞ்சம் வர ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் அந்த ஊரில் இருந்து வேறு ஊருக்கு போக ஆரம்பித்தாங்க. இந்த ஊரில் பஞ்சம் இருக்குது, சரி நம்ம வேறு ஊரில் போய் நம்ம பொழப்பு பண்ணலாம், அங்கே போய் ஏதாவது விவசாயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இவர் ஒருத்தர் மட்டும் போகலை. இவர் போயிட்டார், சிவனை யார் பார்க்கறது? சிவனுக்கு இவர் அபிஷேகம் பண்ணி தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதனால் இவர் போகலை. நான் போக மாட்டேன், நான் சிவனோட தான் இருப்பேன் அப்படின்னு அங்கேயே இருக்கிறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க, இங்கே பொழப்புக்கு வேறு வழியே இல்லை, வா போயிடலாம், சிவன் அவர் வேலையை அவர் பார்த்துக்குவார், அவருக்கு தெரியாதா, கடவுளுக்கு தெரியாதா, கடவுளுக்கு என்ன பூஜை பண்ணணுமா, அவங்ககிட்ட வந்து கேட்டாரா, அவனை பண்ண சொல்லி கேட்டாரா, நமக்கே சாப்பாடு இருக்கும்பொழுது நமக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எல்லாரும் எவ்வளவோ சொன்னாலும் அவர் கேட்கலை. இல்லை, நான் சிவனோடு தான் இருப்பேன், இங்கே தான் இவருக்கு நான் இவனோட இவருக்கு தான் நான் கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கார். இப்படியே போகும்பொழுது அவர் கொஞ்ச நாள் இருக்கிற பொருளை வச்சு, வீட்டில் இருக்கிறத வச்சு, கொஞ்சம் சேமிப்பை வச்சு, எல்லாம் வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணுது. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம், என்ன நெய்வேத்தியமும் அவர் சாப்பிட்றத அப்படியே வைப்பார். அது கேப்பக்கூழானாலும் சரி, கம்பங்கூழானாலும் சரி, அந்த நெய்வேத்தியம் கடவுளுக்கு வைப்பார். வச்சுட்டு ஒரு அபிஷேகம், ஒரு பித்தளை குடமோ ஒரு குடம் நெளிஞ்சு பயங்கரமாக நெளிவாக இருக்கும் அந்த குடம். அந்த குடத்தை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவர் அங்கேயே இருப்பார். இப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும்போது நாள் ஆக ஆக அவர் சேமிப்பெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருமில்ல, அப்படியே இருக்காது இல்லையா? அதே மாதிரி எல்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சு. அந்த சேமிப்பு குறைய ஆரம்பிக்கிற இவருக்கு உணவும் ஆகாரமும் இல்லாத போயிடுது இல்லையா? இவருக்கு இவராலையும் சாப்பிட முடியாது, வறுமை. அப்படியே வறுமையில் ரொம்ப தள்ளாடுவார். இருந்தாலும் அந்த தள்ளாட்டமும் இல்லாமல் அதுலேயுமே அந்த குடத்தை எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணி எப்படியாவது தண்ணி எங்கன்னா எடுத்துகிட்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவார். ஏன்னா சிவன் வந்து அபிஷேக பிரியர் இல்லையா? எவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிட்டா இருந்தாலும் கம்முன்னு உட்காந்தே இருப்பார், நீ ஊற்று ஊற்று அப்படின்னுட்டு. சில பேர் அடிபம்பில் குளிக்கும்போது பாங்க, நல்லா அடிபம்பில் அடியில் உட்காந்துக்குவாங்க. நாம் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்போம், குளிச்சு உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டாங்க. அடுத்த ஆள் தள்ளி விட்டா தான் எந்திரிப்பாங்க, ஏன் நான் கொஞ்ச நேரம் உட்காரன்ட்டு. அதே மாதிரி தான் சிவபெருமான் லேஸில் அவர் வந்து திருப்தியே பட மாட்டார் அபிஷேகத்தில். அதான் அபிஷேக பிரியர்னே அவருக்கு பேர். அதனால் அவர் இவருக்கு டெய்லி அபிஷேகம் எப்படியாவது பண்ணிடுவார். இவர் பண்ணுறது கூட பெரிய விஷயம் இல்லை, இவர் உடம்புல தெம்பு இல்லை. ஏன்னா இவர் சாப்பிட்டா தானே. இவர் ஒரு நேரம் சாப்பிட்றதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அந்த பஞ்சத்தில் யாருமே இல்லை, கிராமத்தில் ஒருத்தர் கூட இல்லை, ஒரு உதவிக்குன்னு கிடையாது. இவர் ஏதாவது இறந்தா கூட அங்கே கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட இடத்துல தான் அவர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, இப்படியே இருக்கின்ற பொழுது ஒரு தடவை ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதாவது உடம்பே முடியல, தள்ளாட்டம், பசி கொடுமை, ரொம்பவே முடியாமல் அப்படியே குடத்தை தூக்கிட்டு வந்து அப்படியே அபிஷேகம் பண்ணலான்னு போகும்போது அப்படியே அந்த படிக்கட்டில் வலிக்க அப்படியே விழுந்துடுறாரு. ஏன்னா உடம்புல ஒன்றுமே இல்லாதனால, உடம்புல ஒன்றும் ஒரு சத்து கூட இல்லாதனால அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துறாரு. அந்த குடம் அப்படியே கை அந்த அவருடைய அந்த ஆவுடையார் கீழே குடம் இருக்குது, அந்த குடம் தலைமையில் அப்படியே மண்டையை வச்சுட்டு அப்படியே விழுந்துடுறாரு. அப்படியே வந்துட்டு அந்த விழுகின்ற அந்த சமயத்தில் அவர் கனவு மாதிரி காட்சி கொடுக்குறார் சிவபெருமான். எப்பா இவ்வளோ பஞ்சத்தில் எல்லாரும் ஊரை விட்டு போயிட்டு கூட நீ எனக்காண்டி அபிஷேகத்துக்காண்டி இங்கேயே இருக்கியே, எல்லாம் உன் செல்வத்தையெல்லாம் இதுக்கே நீ கரைச்சிட்டியே, உன்னுடைய பெருமை எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுலேயே அவர் சொல்லிட்டு, உன்னுடைய தேவைக்கு நான் இந்த பலிபீடத்தில் ஒரு பொற்காசு வைக்கிறேன், அந்த பொற்காசை எடுத்துட்டு அதில் வர்ற அந்த காசில் வந்து எனக்கு நீ அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீ சிவனடியாருக்கெல்லாம் கொடு அப்படின்னு அவர் சொல்லிடுவார். அதாவது கனவு மாதிரி வந்து அவர் சொல்கிறார். அப்படியே முழிச்சு பார்க்குறாரு, ஆஹா சிவபெருமான் நமக்கு இப்படி சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயி, அதே மாதிரி பார்த்தா பலிபீடத்தில் ஒரு தங்க காசு இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் சுயநலம், அதாவது சுயநலம் இருக்கிறவங்கக்கிட்ட வராது, அமுத சுரபி மாதிரி தான் அமுத பாத்திரமாக நம்ம வைக்கிறோம்ல அட்சய பாத்திரம் வந்து பொதுநலம் இருக்கிறவங்கக்கிட்ட தான் அந்த அட்சய பாத்திரம் கிடைக்கும், சுயநலம் இருக்கிறவங்கக்கிட்ட அட்சய பாத்திரம் கிடைக்காது. அதே மாதிரி இப்போ சிவனுக்கு தெரியாதா இவருக்கு காசு ஒரு தங்க காசு கொடுத்தா படிக்காசு கொடுத்தா அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த காசை வந்து அந்த இடத்துல அவர் வைக்கிறாரு. சிவபெருமான் வந்து தினமும் வைப்பார். இவர் அதை எடுத்துகிட்டு போவார். அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அந்த காசு மீதி காசில் எல்லாமே ஃபுல்லாக வந்து அன்னதானம் பண்ணுவார். இப்படியே டெய்லி இந்த வரும்போது எல்லாம் கேள்விப்பட்டு எல்லாம் வருவாங்க இல்லையா, அதே மாதிரி திருப்பி வந்து பழைய மாதிரி அந்த சோழ வளநாட்டில் பச்சை பசேல் நல்லா மழை மும்மாரியும் பெஞ்சு நல்ல வளமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி நடந்ததன் மூலமாக சிவபெருமானே இவருக்கு படிக்காசு கொண்டு வந்து கொடுத்ததுனால இவருடைய புகழ் வந்து எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பித்து இவர் வந்து சிவபெருமான் வந்து 63 நாயன்மாரில் இவரும் ஒருத்தராக இருக்க செய்கிறாரு. இதுதாங்க புகழ் துணை நாயனாரினுடைய இவர் புகழ் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிக்குது. அதுதான் இவர் வந்து புகழ் துணை நாயனார் அப்படின்னு இவருக்கு பெயர். இவர் வந்து நமக்கு வந்து ஆவணியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இவருடைய குரு பூஜை. அதனால தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவை போட்டிருக்கோம். அந்த வைராக்கியம் வேணும். ஒரு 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 செயலை எடுத்தோம்னா அதை நம்ம வைராக்கியத்தோடு செய்யணும். அந்த வைராக்கியத்துக்கு நிறைய வந்து இடையூறு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம அதில் ஒரே பிடியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம சாதிக்க முடியும். நம்ம லேஸ்லலாம் வந்து 63 நாயனார் நம்ம ஒருத்தராக வர முடியாதுல்ல, யாராலும் வர முடியாதுல்ல. அந்த சிவபக்து, சிவத்தொண்டு, சிவன் மேலே இருக்கிற பற்று எல்லாமே தான் அதுக்கு வந்து காரணம். அதனால் இத்தகைய அருமையான ஒரு நாயன்மாரனுடைய வரலாறு இன்னும் நம்ம இந்த பதிவில் போட்டிருக்கோம். அடுத்து வந்து இன்னொரு நாயன்மாரை பார்ப்போம். அதிபத்த நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னிங்கன்னா அவர் வந்து எல்லா ஒருத்தர் ஒரு சிவனடியாருக்கு ஒரு சிவனடியார் சளைச்சவங்களே கிடையாது. அவர் வந்து ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்தவர். அதாவது நாகப்பட்டினம் அருகே வந்து மீனவ குடும்பத்தில் தான் அவர் பிறந்தார். அவர் வந்து தொழில் வந்து மீன் பிடிக்கிறது தான். அவர் வந்து மீன் பிடிச்சிட்டு அவர் வந்து எல்லா அந்த மீனை பிடிச்சா அதுக்கு அந்த தனக்கு வேண்டியதை தேவைக்கு வச்சுக்கிட்டு, தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம் சொல்லுவாங்கள்ல, தனக்கு வேண்டியதை வச்சுக்கிட்டு மீதி என்ன பண்ணும் தான தர்மம் எல்லாருக்கும் சிவனடியாருக்கு ஃபுல்லாக அன்னதானம் கொடுக்கறது தான், சிவன் கோயில்களுக்கு நன்கொடை கொடுக்கறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு மீன் தொழில் வருமானம் அவ்வளோ இருந்துச்சு அதிபத்த நாயனாருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணுவார், இதே மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு, சந்தோஷமாக போய்கிட்டு இருந்துச்சு அவர் வாழ்க்கையும். அவரோட துணைவியாரும் இவருக்கு வந்து எல்லா விதத்திலும் துணையாக இருப்பாங்க. அவங்க எந்த விஷயத்துலையுமே வந்து துணைவியார் துணையாக இருக்கும்பொழுது அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். மனைவி வந்து அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ரெண்டு பேரும் சிவனடியார்கள் வரலாறு பார்க்கும்போது கணவன் மனைவி இருவரும் மனதொத்து அதை செய்கின்ற செயல் வந்து இன்னும் பெரிய நிறைய விஷயங்களை சாதிக்க உதவும். அதே மாதிரி தான் இவங்களுடைய மனைவியார் அப்படி தான். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, இப்படியே போயிட்டு இருக்குது. இவருடைய இந்த இப்படி தொண்டை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும் இல்லையா, எல்லாருக்கும் பரப்ப ஆரம்பிக்கணும் இல்லையா. அப்போ அவர் இதே மாதிரி சிவபெருமான் இவருக்கு ஒரு சோதனையை கொடுக்குறார். என்ன சோதனை? என்ன இவருக்கு கொடுத்தா என்ன சோதனை கொடுக்கணும்? மீன் கிடச்சிட்டே இருக்கும், வலையில் மீனே விழுகாது, அதுதான் சோதனை. இவருக்கு மீனை வீசுகிறாரு, நாளுக்கு நாள் மீன் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு வலை ஃபுல்லாக விழுந்த மீன் அதுக்கு பாதி வலையாகுது, அதுக்கப்புறம் காவாசி வலையாகுது, அதுக்கப்புறம் 10 மீனாகுது, 10 5 ஆகுது, 5 4 ஆகுது, 2 ஆகுது, கடைசியில் 1 தான் விழுகும். சில நாள் மீனே விழுகாது, 2-3 நாள் மீனே விழுகாது. இவருடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவர் மீனெல்லாம் பிடிச்சிட்டு வர்றார்ல, அதில் ஒரு மீனை எடுத்து தண்ணியில் விட்டுருவார். சிவபெருமானுக்கு கொடுத்துருவார். தண்ணியில் திருப்பியும் தண்ணியில் விட்டுட்டு சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் அந்த நெய்வேத்தியத்துக்கு சொல்லிடுவார். அவர் சிவனை போய் சிவன் கோயிலில் கும்பிட்றது கிடையாது, சிவனுக்கு வந்து அங்கே போய் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் சிவனை நினைத்து அந்த கடலில் விட்டுடுவார். எப்பா இந்த மீன் உனக்கு சமர்ப்பணம் அப்படி விட்டுருவார். அதாவது ஒவ்வொரு வாட்டி மீன் பிடிக்கும்போது அப்படி பண்ணுவார். அப்போது அவர் இந்த மாதிரி மீன் இல்லை அப்போ எங்கே வைக்கணும்? அங்கே தான் கடவுள் கரெக்டாக எந்த இடம் எதை பண்ணிக்கிட்டு இருக்காரோ அந்த வைராக்கியத்தானே கை வைப்பார் சிவபெருமானு. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக பண்ணுறாரு. இவருக்கு இந்த திருவிளையாடல் பண்ணணும். ஓகே, இப்போது மீனே கிடைக்கலன்னா இவன் என்ன பண்ணுறான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை குறைச்சிக்கிட்டே வராரு. இவர் ரெண்டு மீன் கிடைக்கும்போது ஒரு மீன் விட்டு ஒரு மீன் கொண்டு போவார். அது இப்படியே இருக்கும்போது மீனே கிடைக்காத போது ஒன்றுமே கொடுக்க முடியாது, கம்முன்னு வந்துடுவார். இப்படியே இருப்பார். இப்படியே இருக்கும்பொழுது ஒரு மாதத்துக்கு மீனே கிடைக்கல அவருக்கு. ஒரு மாதம் நல்லா யோசித்து பாருங்கள், ஒரு மாதம் மீன் கிடைக்கல. அப்போ அவருக்கு வந்து ஒரு மாதம் எவ்வளோ பட்டினியாக இருந்திருக்கும் வீட்டில், அதை யோசித்து பாருங்கள். மீன் இருந்தால் தானே அவருக்கு பணம், மீன் இல்லாமல் எப்படி பணம் இருக்கும்? அப்போது ஒரு மாதம் கழித்து ஒரு வலையில் வந்து ஒரு மீன் வந்து விழுது. என்ன மீன்? அப்படியே ஜொலிக்குது, தக தக தகன்னு தங்க கலர் மீன் வருதுங்க. தங்க கலர் மீனை பார்த்தோன்னா எப்படி இருக்கும்? ஒரு மாதம் பசி பட்டினியில் இருந்தவனுக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? நேராக போய் விற்றுட்டு நம்ம வந்து சாப்பிட்டு திருப்பி அன்னதானம் பண்ணணும், புரியுதா? சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் நம்ம இறைவனுக்கு அன்னதானம் பண்ணணும், அப்படி தானே தோணும். அந்த கொள்கையை மறந்துடும். மொதல் நம்ம வர்றதை வந்து அர்ப்பணம்னு பண்ணிடணும், சிவார்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகம் வருதான். சாதாரண சொல்கிறேன், மானிட பிறவிக்கு நம்ம சாதாரண மாண்ட பதர் தானே. அவர் அப்படி கிடையாது. அவர் பிறவி பயன் இல்லையே, அவர் சிவ தொண்டு இல்லையே, 63 நாயன்மார் உருவாக வரப்போகிறாரு. அவர் அப்படி இருப்பாரா? அவர் என்ன பண்ண, அதை பார்த்த உடனே சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா, இத்தனை நாள் சிவபெருமானை பட்டினி போட்டுட்டுமே, இன்னைக்காவது சிவபெருமானுக்கு இது வந்துச்சேன்னு சொல்லிட்டு அதை வந்து தங்கம் கூட ஒரு கண்ணுக்கு தெரியல. அதை எடுத்துகிட்டு போய் நேராக போய் சிவனுக்கு போய் இந்தாப்பா இந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு அந்த கடலில் போய் திருப்பி விட்டார். சிவனை அர்ப்பணம் பண்ணிட்டார். கூட இருக்கவங்களாம் திட்டுறாங்க, ஏன் இப்படி பண்ணுற, வீட்டிலே சாப்பாடு இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு தங்க மீன் கிடச்சிருக்கு, இதை வச்சுக்கோன்னு கூட கொஞ்சம் கூட தன்னுடைய வைராக்கியத்தின் கடுகளவும் அவர் வந்து விலகவே இல்லை. அவர் என்ன நினச்சாரோ கரெக்டாக அதை கடைசி வரை செஞ்சார் பாருங்க. இதுதான் வைராக்கியம். இந்த வைராக்கியத்தை சோதிக்க தான் இந்த திருவிளையாடல் பண்ணார் சிவபெருமான். அதனால தான் இவர் 63 நாயன்மாரில் ஒருத்தராக இருக்கார், அதிபத்த நாயனார். இவரும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். இவங்களுடைய ரெண்டு பேருடைய குரு பூஜை நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து புகழ்துணை நாயனார், இரண்டாவது வந்து இவர் வந்து அதிபத்த நாயனார். அவரும் வைராக்கியம். ஊர் ஃபுல்லாக எல்லோரும் காலி பண்ணி போனால் கூட அவர் போகலை, சிவனை நான் பார்த்துட்டே இருப்பேன்னு இருந்தார். அவரும் அவர் கை காசே கிடையாது. என்ன பண்ணுறது தெரியும், அங்கேயே ஒரு தங்க காசு சிவபெருமான் கொடுத்தாரு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அதிபத்த நாயனாருக்கு சிவபெருமான் இங்கேயும் ஒரு தங்க மீனை கொடுத்தாரு. ஆனால் கொடுத்த தங்க மீனை சிவபெருமானுக்கு திருப்பி கொடுத்துட்டார். எவ்வளோ ரெண்டு பேருக்கு அந்த ஒத்துமை பாருங்களே. திருவிளையாடலில் இருக்க ஒற்றுமையை நம்ம பார்க்கலாம். தங்க காசு தங்க மீன், அது வந்து சிவபெருமான் அங்கே கொடுத்தாரு. அதை செலவு பண்ணி அடியாருக்கு பண்ணி சிவனுக்கும் பண்ணார். இங்கே அப்படி கிடையாது. சிவபெருமானுக்கு கொடுத்த தங்க மீனை சிவபெருமானுக்கே திருப்பி கொடுத்துட்டார். பார்த்தீங்களா, எவ்வளோ வந்து ஒரு சிவத்தொண்டு பார்த்திங்களா, சிவபக்தியும் அருமையான அந்த சிவனடியார்கள் இருவரை பற்றி நம்ம வரலாறு இன்றைக்கி பார்த்தோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பார்ப்போம், பேசுவோம், செய்வோம். நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.